லட்சுமி சிவகங்கை சார்ந்த சகோதரியை அன்போடு அழைக்கின்றோம். வாங்க சகோதரி.
உலக புத்தகத்தை முன்னிட்டு நிகழும் உலக சாதனை நிகழ்வில் நூல் மதிப்புரை வழங்க வாய்ப்பளித்த சென் குழு குழுமத்தினருக்கு முதற்கண் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிறப்புற நிகழ்த்துபவர்களுக்கும் எனது வணக்கத்தினை உரு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைய நிகழ்வு நெறியாளர் நெறியாளர் தமிழ்ச்செல்வி அம்மா அவர்களுக்கும் எனது வணக்கத்தினையும் வாழ்த்தினையும் தெரிவிக்கின்றேன். என்னோட நிகழ்வில் பயணிக்கும் சக மதிப்புரையாளர்களுக்கும் இணைய வழியில் நிகழ்வில் இணைந்திருக்கும் எண்ணற்ற தமிழ் உறவுகளுக்கும் வாழ்த்தினையும் தெரிவித்து எனது உரை உரையாடலை தொடங்குகின்றேன். இன்றைய மதிப்புரையை நான் எடுத்துக்கொண்ட புத்தகம் தாய் உதயநேசனாரின் எண்ணமே ஏற்றம் தரும் கவிதை தொகுப்பு ஆகும். வந்து நூல் பார்த்தீங்கன்னா தெம்மாங்கு கவிதை தொகுப்பே அவர் வந்து படிச்சிருக்காரு. அவருடைய இரண்டாம் பதிப்பாக ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்துள்ளது. மொத்தம் நூத்தி ஆறு பக்கங்களை கொண்ட பதிப்பகம். பதிப்பகம் வந்து கலை உதயம் பதிப்பகம், ஆம்பூர். தொலைபேசி எண் வந்து புத்தகத்தை பெறுவதற்கான தொலைபேசி எண் ஒன்பது ஐந்து ஒன்பது ஏழு எட்டு ஆறு நாலு ஒன்று எட்டு மூணு ஆகும். அவரே தனது உரையில் வந்து சொல்வதை இங்க வந்து முதல் வைக்கின்றேன். புவியில் பிறந்த அனைவரும் சாதிக்கவே நல்ல எண்ணங்கள் நம் மனங்களில் உதிக்கட்டும் என்று தன் உரையில் தாளை உதயநேசனார் கூறுகிறார். இந்நூல் படைப்பிற்கும் படிப்பிற்குமான நோக்கத்தினை விளக்கி அவ்விரு வரிகளே போதுமானதாகும். அதான் எண்ணங்களே நம் வாழ்வின் ஏணியாகும். ஏற்றம் என்பதை நமது வாழ்வின் வெளிப்படுத்துவது என்பதை தனது முப்பத்தைந்து கவிதைகளின் வாயிலாக முழுமையாக உதயநேசனார் வெளிப்படுத்துகிறார். முதல் கவிதையாக இடம்பெற்றுள்ளது அன்புள்ள அப்பா. இக்கவிதை தொகுப்பு தொடக்கமே இந்த கவிதை தான். அதுல இருந்து ஒரு இரண்டு வரிகள் மட்டும் முதலில் வைக்கின்றேன். எப்பெப்ப இப்புவியில் பிறந்தாலும் எப்பொழுதும் எய்தினாலும் அப்பிறப்பை உன் பிறப்பாலே அடையவே ஏங்குகின்றேன் என்ற வரிகளின் மூலம் தாயிற்கீடான தந்தையின் உறவினை உண்மத்தன்மை வடிவமாக்குகிறார். தந்தையின் உருவாக்கமே தன்னை வழிநடத்தும் தன்மை உடையது என்பதை தனது கவிதையில் வெளிப்படுத்துகிறார். தாளை உதயநேசனாரின் தமிழ் பணி உலகளாவிய நிலையில் பேசப்படுவதாகும்.
தமிழுக்கு தந்துள்ளார். தமிழ் உள்ளங்களுக்கும் உயிர் நாடியாக விளங்கும் அவரது இலக்கிய படைப்புகள் எண்ணிலடங்கா கருத்துக்களை எழுத்து பேழைக்குள் இசைப்பட வைத்துள்ளார் தனது படைப்புகள் வாயிலாக தாளை உதயநேசனார். உயிர்ப்பிற்கும் உணர்வு
சந்தானலட்சுமி, சந்தானலட்சுமி, உங்களது இணையம் கட் துண்டா இருக்குமா?
நம்மால் எண்ணிய
ஆ வாங்கம்மா.
எண்ண வேண்டும் என்பதற்கேற்ப நல்ல எண்ணங்கள் நம்மை வழி நடத்துவதை தமது கவிதை தொகுப்பில் கூறியுள்ளார். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெறேன் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கு ஏற்ப எண்ணங்களே நம்மை வலிமையாக்கும் என்பதையும் தனது கவிதை தொகுப்பில் தெளிவாக வெளிப்படுத்துகின்றார். நம்மை உருவாக்கும் தன்மை தனது முப்பத்தைந்து கவிதைகள் வாயிலாக உலகெங்கும் பரவும். அமெரிக்க பணிகளோடு உறவாடி காட்டும் உன்மத்த பணியினையும் உதயநேசனார் செய்து வருகிறார். அவரது அறுபத்தி ஐந்தாவது வாழ்த்தரங்கில் வந்து நிறைய ஆளுமைகள் வந்து அவங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க. அதுல ஒருத்தர் பேசுனது எனக்கு மிகவும் பிடித்தமானதாக இருந்தது. அதாவது அவங்க வந்து ரொம்ப ஒவ்வொரு சூழல்லையும் கடினப்பட்டு மேல வந்தவங்க. எல்லோருக்கும் மேடையில் மேலே ஆடிக்கொண்டிருப்பார்கள், எல்லோரும் மேடைக்கு மேலே பேசி கொண்டிருப்பார்கள், நான் கீழே பாடிக்கொண்டிருப்பேன், பேசிக் கொண்டிருப்பேன். ஆனால் என் போன்றவர்களை மேடை ஏற வைத்த பெருமை உதயநேசனாரையே சேரும் என்று அவர் கூறினார். அந்த அளவுக்கு வந்து உம் அதாவது நலிவுற்றோரை மேடையேற்றி பார்க்கும் நல்ல எண்ணம் கொண்டவர். அதை வந்து தன்னுடைய படைப்புகளிலும் வெளிப்படுத்தியுள்ளார் என்பதை அவரது புத்தகத்தினை படிக்கும்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். படைப்புகளை உருவாக்குவதற்கு உறுதுணையாகவும் இருக்கின்றார். கலைப்பதிப்பகம் வந்து பல்வேறு படைப்பாளர்களையும் உருவாக்குகின்றது. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற எண்ணத்தோடு பல்வேறு படைப்பாளர்களையும் அவர் காண முடிகிறது. அவரது முப்பத்தி ஐந்து கவிதைகளையும் அந்த எண்ணமே ஏற்றம் தரும் நூலில் முப்பத்தி ஐந்து கவிதைகளும் பெற்றுள்ளது. அப்படி வந்து சிறு சிறு தலைப்புகளா நம்ம பார்த்தோம்னா உறவுகள், ஆளுமை, தன்முன்னேற்றம், மொழிப்பற்று, பெண்மை என்ற கருத்துருவாக்கங்களுக்குள்ள அவற்றை நாம் கொண்டு வந்துடலாம். இவை அனைத்தும் தமிழையும் தமிழ் உணர்வுகளையும் உருவாக்கும் தன்மை உடையதாக இருக்கின்றது.
சில தலைப்புகளை மட்டும் இங்கே தருகின்றேன். அதாவது அப்பா உறவுகளுக்கு ஆளுமை என்று பார்க்கும் பொழுது பார்ப்போற்றும் பாரதி, சுய முன்னேற்றம் ஆற்றல், அழகு, அது அந்த காலம், எண்ணமே ஏற்றம் தரும், வாசிப்போம் நேசிப்போம், மொழிபற்று தொடர்பான கவிதை தலைப்புகள் என்று பார்த்தோமானால் தமிழை சுவாசிப்போம், பொங்கலோ பொங்கல், ஜல்லிக்கட்டு மல்லிக்கட்டு, சித்திரை பெண் போன்றவை. பெண்மையின் முன்னேற்ற சிந்தனைகளை உணர்த்துவதாக விழித்தெழு பெண்ணே, பெண்மையை போற்றி, பெண்ணியம் பற்றிய புரிதல் இலக்கணம் என்ற கவிதைகளை வந்து நாம் சொல்லலாம். இதுல வந்து ஒரு சில வரிகளை மட்டும் இங்கு முன்வைக்கின்றேன். சூரிய நிலவாய் பாரதி, எட்டயபுரத்து எட்டாம் அதிசயம், பட்டயமில்லா போர்க்களம் நீ என்று பாரதிக்கு தனது பாடல் வரிகளால் நயம் கூட்டியிருக்கின்றார். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பெண்மையுடைய சிந்தனைகளை முன்வைப்பதற்காக வழிகள் அனைத்தும் வீரமாய் மாற்று, வியர்வை துளியிலும் விதிகளை வகுத்து உயரவே நீயும் விழித்தெழு பெண்ணே என்ற அவரின் கவிதை வரிகள் படிப்போர் மனதில் ஒரு எழுச்சியும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும் என்பது இங்க கற்க தமிழை உதயநேசனாரின் கவிதைகளில் நாம் படிப்ப படிக்கலாம். அவரது படைப்புகள் வந்து உணர்ந்து கொள்கின்ற பொழுது படைப்புகளை நாமும் படைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நம்முள் வந்து தூண்டக்கூடியதாக இருக்கும். தமிழை சுவாசிப்போம் என்ற தலைப்பில் அவர் எழுதிய இருவர்களை அடுத்து முன்வைக்கின்றேன். வாசிக்கும் பொழுதிலே வாசனை வீசிடும் சுவாசமாய் எங்களை சுவாசமாய் எங்களின் சுந்தர மொழியே, வாசிக்கும் வாசனை வீசிடும் சுவாசிக்கும் எங்கள் சுந்தர மொழியே என்று அவர் வந்து தமிழை வந்து போற்றுகின்றார்.
அம்மா நேரம் முடிந்ததம்மா.
உம் தரப்பினருக்கும் தனது பங்களிப்பை செவனே செய்து வருகின்ற அவருடைய படைப்பை அனைவரும் படித்து அது படைக்க வேண்டும் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். மிக்க நன்றி அனைவருக்கும்.
மிக அழகாக சகோதரி முனைவர் கா சந்தானலட்சுமி, ஆஹ் இணை பேராசிரியர், சிவகங்கை சார்ந்தவர், எண்ணமே ஏற்றம் தரும் என்ற கவிதை தொகுப்பு நூலை பற்றி தாழை உதயநேசன் அவர்கள், ஆம்பூர் சார்ந்தவர் தான், குடியாத்தம் பக்கத்து ஊர் தான். ரொம்ப அழகா நிறைய தமிழ் சேவை செய்து வருபவர். நூத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட ஒரு கவிதை நூலினை நமக்கு அளித்து சென்றார் நம்முடைய சந்தானலட்சுமி. காலமென்ற பெருங்கடலில் நம்மை கரை சேர்க்கும் அந்த கலங்கரை விளக்கு தான் புத்தகங்கள் என்ற எட்வின் பெர்சி அவர்களின் வாக்கிற்கிணங்க அழகான ஒரு நூலை மதிப்புரை செய்து தந்த சகோதரியை சந்தானலட்சுமியை வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி.